கலைஞரிடம் இருந்த விடாமுயற்சி, திட்டமிடல், மன உறுதி விளையாட்டு வீரர்களுக்கும் இருக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்போர்ட்ஸ் கிட் வழங்கும் திட்டத்திற்கு கலைஞர் பெயர் வைக்கப்பட்டுள்ளது என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விளக்கம் அளித்துள்ளார். இன்று கடலூர் மாவட்டத்திற்கு வருகை தந்த துணை முதலமைச்சரும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலினுக்கு கடலூர் மாவட்ட திமுக சார்பில் பாரம்பரிய இசைக்கருவிகள் இசைக்க வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஆல்பேட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த துணை முதலமைச்சர் உதயநிதி, கலைஞரிடமிருந்த விடாமுயற்சி, திட்டமிடல், மன உறுதி என்ற அத்தனை குணங்களும் அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் இருக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்போர்ட்ஸ் கிட் வழங்கும் திட்டத்திற்கு கலைஞர் பெயர் வைக்கப்பட்டுள்ளதாக விளக்கம் அளித்தார். மேலும் கடலூர் அண்ணா விளையாட்டு அரங்கில் 15 கோடியே 8 லட்சம் மதிப்பீட்டில் செயற்கை இழையிலான தடகள ஓடுதள பாதை அமைக்கும் என தெரிவித்தார்.
கலைஞர் பெயரில் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பாக செயல்படுத்துகிற ஒரு முதல் திட்டம் இந்த திட்டம். இந்த திட்டத்திற்கு முதன் முறையாக கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டம் அப்படின்னு பெயர் வச்சோம். நீங்க கூட யோசிக்கலாம், எதற்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் திட்டத்துக்கு கலைஞரோட பேர் வைக்கிறோம்? ஏன்னா கலைஞர்கிட்ட இருந்த அந்த விடாமுயற்சி, திட்டமிடல், மன உறுதி உள்ளிட்ட அத்தனை குணங்களும் ஒவ்வொரு விளையாட்டு வீரருக்கும் இருக்க வேண்டும் என்றுதான் கலைஞருடைய பெயரை இந்த திட்டத்திற்கே வைத்தோம். இங்கே நிறைய மகளிர் வந்திருக்கிறீங்க. கடலூர் மகளிரை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கு பேர் போனவங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு சார்பாக 71 கோடி ரூபாய் அளவுக்கு இங்கே வங்கி கடன் இணைப்பையும் வழங்க இருக்கின்றோம். இதனை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கடன் தொகையாக மட்டும் பார்க்கவில்லை, உங்களுடைய உழைப்பின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை தொகையாக முதலமைச்சர் அவர்கள் பார்க்கின்றார்கள். இந்த கடன் இணைப்பின் மூலம் இந்த உதவிக்குழுக்களை சேர்ந்த சகோதரிகள் நீங்கள் வாழ்வில் இன்னும் பல உயரங்களை தொட எங்களுடைய அன்பையும் வாழ்த்தையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இங்கே 1000 பேருக்கு வீட்டு மனை பட்டா வழங்க இருக்கின்றோம். வீடு எவ்வளவு முக்கியமோ அதை விட முக்கியம் அந்த வீட்டோட பட்டா. உங்கள் இடத்திற்கான பட்டா என்பது உங்களுடைய சட்டப்பூர்வ உரிமை. அந்த உரிமையை நிலைநாட்டுகின்ற விதமாக உங்களுக்கு இன்றே இந்த நிகழ்ச்சியில பட்டா வழங்க இருக்கின்றோம். அதற்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.